வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, ஆதிபரா சக்திக்கு, சக்கரவர்த்திக்கு, அன்கண்ட தெய்வம் கருப்பசாமிக்கு, அலைகொடுதன் கருப்பசாமிக்கு, வீர வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, பாண்டி சித்தருக்கு, அன்னை காளிக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, வீர வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, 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 கருப்பசாமிக்கு.
எல்லாம் வல்ல கடவுளுடைய பெருங்கருணை அருளை நோக்கி இங்கே கூடி வந்திருக்கிற அனைத்து பக்த கோடிகளுக்கும் புனிதமான ஆன்மாக்களுக்கும் எனது வாழ்த்துக்களையும் நம் ஐயன் கருப்பசாமியினுடைய பெருங்கருணை புரிந்த ஆசிகளையும் கூறி, உங்கள் அனைவருடைய உள்ளமும் கவலைகளிலிருந்து விடுபட்டு கருணை கடலாகிய கருப்பசாமியினுடைய அருள்மழையினுடைய துளிகளிலே உங்கள் உள் உணர்வுகளெல்லாம் நனைந்து நீங்கள் நிம்மதி பெற்று நெஞ்சார வாழ வேண்டும் என்று சொல்லி எல்லா வல்ல இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். உலகத்தில் எல்லா மனிதர்களுடைய ஹிருதயத்துக்குள்ள மட்டும்தான் கடவுளுங்கிற எண்ணம் இருக்கு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. எண்ணாயிரம் ஜீவஜந்துக்களுடைய உள்ளுணர்விலும் கடவுளை பற்றிய உணர்வுகளும் எண்ணங்களும் இருக்கு. நம்ம திரு திருச்சியிலிருந்து தஞ்சை செல்லுகின்ற வழியில் திரு எறும்பூர் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. எறும்புகளா சேர்ந்து ஒரு சிவலிங்கத்தை துதித்தது. அதனால்தான் அதுக்கு பேரு திரு எறும்பூர் அப்படின்னு பெயர்.
அதே மாதிரி காளையின் வடிவத்தில் ஈசனை துதித்த ஒரு காரணத்தினால்தான் அவருக்கு ரிஷப வாகனம். ஒரு சிலர் ஆன்மீகத்தையும் ஞானத்தையும் தவறாக புரிந்து கொண்டு மிருகங்களையும் மனிதர்களையும் கடவுளாக கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கெல்லாம் அறிவு கிடையாதா அப்படின்னு ஒரு சிலர் வந்து கேட்கிறாங்க. சிலருடைய மனித உள்ளத்துக்குள்ளே அது தோன்றுகிறது. ஆனா உருவம் மட்டும்தான் வேறே தவிர ஆத்மா வந்து வேறுபாடே கிடையாது. சித்துயிர்க்கும் உற்ற துணையாக நத்தவத்தினுள்ளே நின்றுருகு நமச்சிவாயம் என்பதைப் போல எல்லோருடைய ஆன்மாவும் ஒன்றுதான். ஆகினால் ஆன்மாவுக்குத்தான் அந்த மரியாதை. அந்த ஆத்மாவை சுமந்திருந்த சரீரத்தை நினைவுபடுத்துவதற்காகத்தான் இந்த வணக்கங்களும் வாழ்த்துகளும் உருவ வழிபாடுகளும். அதனால எந்த வழிபாடுகளையும் குறைத்து சொல்வதோ அதை பேதப்படுத்தி பேசுவதோ பக்குவப்பட்ட மனிதனின் செயல் அல்லதல்ல. பக்குவப்பட்ட மனிதனின் செயல் அதுவல்ல. ஞானத்தையும் அருள் சக்தியையும் தெய்வீகத்தையும் உணர்ந்தவனுக்கு சாதி இல்லை, மதம் இல்லை, எவ்வேறு பேதமும் இல்லை, ஏற்றமும் இல்லை, தாழ்வும் இல்லை, பட்டமும் இல்லை, பதவியும் இல்லை. அவன் ஆன்மாவை அறிந்தவன். ஆத்மாவுக்கு குலமும் இல்லை, கோத்திரமும் இல்லை. ஆகினால் ஆத்ம சக்தி ஒன்றே இந்த உலகத்தில் பெரிதென்று உணர்ந்து வாழ்வதற்கு நல்ல மனம் வேண்டும். என்ன வேண்டும்? நல்ல மனம் வேண்டும். மனதை பற்றி சொல்லுகிற பொழுது எம்பெருமான் முருகப்பெருமான் தாய் தந்தையரிடம் கோபித்து பழனி மாமலையில போய் இருந்தார் என்று ஒரு புராணம் இருக்கிறது. ஔவையார் சொல்லும் பொழுது, எம்பெருமானே முருகவேளே, சுட்டப்பட வேண்டுமா சுடாதப்பட வேண்டுமா என்று என் அறிவுக்கு சுட்டிக்காட்டிய tamil கடவுளே, இனிமேல் உன்னை நான் பார்க்க வேண்டுமானால் அம்மையப்பனோடு தான் பார்ப்பேன் என்று சொல்லி ஒரு சத்தியத்தை செய்துவிட்டு அவை பிரிந்து விட்டாள். சில காலம் கழிந்து வருகிற பொழுது மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, பிரம்மதேவன், சிவபெருமான், பார்வதி எல்லாரும் சேர்ந்து முருகப்பெருமானோட நிக்கிற காட்சிய அவை அம்மாள் பார்க்கிறாங்க. அப்பொழுது மனம் குளிர்ந்தாள். எங்கே அம்மையப்பனோடு நீ காட்சி தர வேண்டும் என்று நான் சொன்ன வாக்கு பொய்யாகி விடுமோ என்று நினைத்து நான் புலம்பிக் கொண்டிருந்தேன் அப்பா. ஆனா இப்பொழுது உன்னை பார்க்கின்ற இந்த ஆனந்தத்தில் நான் மிகவும் ஆத்ம சாந்தம் அடைந்தேன் ஐயனேன்னா. உடனே சிவபெருமான் அருமையாக கேட்டார், அவையே உலகத்திலே மிக பெரியது எது அப்படின்னு கேட்டார். மிக பெரியது எது? உண்மையிலேயே உலகத்தில் மிக பெரியது எது? தர்மம் மட்டும்தான் பெரியது. தர்மம் என்பது நன்னெறியோடு நடக்கின்ற தன்மை, தர்மம் தான் பெரியது.
உலகத்திலே சிறந்த வரம் பெற்றது எது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கும் பொழுது, ஐயனே, எத்தனையோ கோடி செல்வங்களை மனிதன் பெற்றிருந்தாலும் அற்புதமான உயர்ந்த மனதை பெற்றதுதான் உயர்ந்த செல்வமாகும்னு சொன்னான். அப்ப இந்த உலகத்துல எது உயர்ந்த செல்வம்? நல்ல மனதை பெற்றதுதான் உயர்ந்த செல்வம். நல்ல மனதை பெற்றவன் தான் இறைவனை அடைய முடியும். நல்ல மனதை பெற்றவன் தான் இந்த உலகத்தில் மனிதனை அரவணைத்துக் கொள்ள முடியும். எல்லா உயிர்களையும் நேசிக்க முடியும். எல்லா உயிர்களையும் பரந்த மனப்பான்மையோடு புரிந்து கொள்ள முடியும். இது அத்தனையும் செய்வதற்கு நல்ல மனம் வேண்டும். அதை வள்ளலார் என்ன கூறினார்? அன்பென்னும் பிடிக்குள் அகப்படும் மலையே அப்படின்னு சொன்னார். அன்பு எங்கிருந்து வருது? மனதிலிருந்து வருது. அந்த வலை என்பது எது? மனவலை. நம்ம இறைவன் மீது அன்பு செலுத்திட்டா எப்பேற்பட்ட கடவுளா இருந்தாலும், கடவுளுங்கிற ஒன்றுதான், எப்பேற்பட்ட அவதாரமா இருந்தாலும் அவன் அந்த ஹிருதயத்துக்குள்ள வந்துருவானாம். அவன் வர முடியாமலே இருக்க முடியாதான். அதுக்கு தேவை என்னதான்? அன்பு. அதைத்தான் சொல்றார், அன்பென்னும் பிடிக்குள் அகப்படும் மலையே. மலை போல உன்னை உயர்வாக பாக்குறாங்கப்பா எல்லாரும், ஆனா நான் வச்ச அன்புக்குள்ள நீ எனக்குள்ள வந்துட்ட பாத்தியா அப்படின்னு சொல்றார். அப்போ வள்ளலார் எந்த அளவுக்கு அன்பு வைத்திருந்தால் அந்த வார்த்தையை அனுபவபூர்வமா சொல்லியிருப்பார். அது சகாதேவன் ஒரு முறை வந்து தர்மரோடு உபாசனை செய்து கொண்டு இருக்கிற பொழுது, இந்த பாரத போரை நடத்தி நடத்த வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள் நீங்கள், நிறுத்த வேண்டும் என்று சொல்லுகிறேன் நான். நிறுத்த வேண்டுமானால் என்ன செய்தால் நிறுத்தலாம் அப்படின்னு தர்மன் வந்து ஒரு கேள்வியை கேட்டார். அழகாக பதில் கூறினான் சகாதேவன், கிருஷ்ணனை ஒரு கட்டு கட்டி வைத்து விட்டேன் என்றால் இந்த பாரத போரே நடக்காதுன்னா. தர்மா, கிருஷ்ணனை உன்னால் கட்ட முடியுமா? ஏன் முடியாது? சாஸ்திர வல்லமை புரிந்தவன் நான், சகசிர வித்தை தெரிந்தவன் நான், விண்ணில் இருக்கின்ற நட்சத்திரங்களை எல்லாம் அளந்து பார்த்து அதனுடைய ஒவ்வொரு ஒளி கதிர்வீச்சுகளிலும் எவ்வுயிர் எப்படி வாழும் என்றும் தன்மையை புரிந்தவன் கிருஷ்ணனை என்னால் கட்ட முடியாதா என்று சொல்லி சொன்னான். உடனே கிருஷ்ணர் இறங்கி வந்தார். என்னப்பா மைத்துனனே சகாதேவா, என்னை கெட்ட போவதாக சொன்னாமே, கொஞ்சம் கட்டிப்பாருன்னாரு. உடனே சகாதேவன் அம்பு எடுத்து ஒரு அற்புதமான தாம்ப தாம்பு, தாம்புனா கயிறுன்னு அர்த்தம், தாம்ப பானத்தை விட்டார். அந்த கயிறு கிருஷ்ணனை நோக்கி போனது. கிருஷ்ணர் மறைஞ்சிட்டார். மறைஞ்சோன்னு அடுத்து ஒரு பானத்தை எடுத்து எங்க காட்சி அளிக்கிறாரோ அங்க விட்டார். இப்படி எல்லா பக்கமும் விட்டார். ஒவ்வொரு பக்கமா தேடி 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 இந்த பானம் போய் வீழ்ச்சி விட்டது. கடைசியில் நீ எங்க இருக்கிறாய்ன்னு சொல்லி பார்த்தான். பார்த்த உடனே சகாதேவா, நான் எங்க இருக்கும்னு தெரிஞ்சிருவியா, நீ தெரிய முடியுமா உன்னாலன்னாரு. கடைசியில பார்த்தா சகாதேவனுடைய ஹிருதயத்துக்குள்ள கிருஷ்ணன் காட்சி அளித்தார். சாந்தாகாரம் புஜக சயனம், இந்த பாடல் கேட்டிருப்பீங்க. யோகி ஹிருதயானந்தகம்யம் யோகியினுடைய ஹிருதயத்துக்குள்ளேயே அவன் கட்டுப்பட்டு இருக்கிறான் என்பதை ஒரு அவதாரமாகவே கூறுகிறான். அந்த ஹிருதயத்துக்குள்ள இருக்கிறத பார்த்து இவர் எங்க போய் கட்டுவாரு? முடியுமாயா? உடனே அவனும் வித்தை உள்ளவன் அற்புதமா பார்த்தான். கிருஷ்ணா, என் மனதால் உன்னை கட்டிவிட்டு நீ வெளியேற முடியாடான்ட்டான். உள்ள மனதால் வச்சு ஒரு இருக்கு இருக்கிட்டார் ஜம்முன்னு. மூச்சையும் பிடித்து அருமையாக பிராணனை நிறுத்துற மாதிரி நிறுத்திட்டாரு. கிருஷ்ணனால வெளியேற முடியல. கொஞ்ச நேரம் கழித்து சுவாச பீடி முடிஞ்ச உடனே, பார்த்தையா உன்னை நான் கட்டிட்டேன்லான்னா. என்ன கட்டிட்ட சார் தான், நீ நினைக்கிற ஹிருதயத்துக்குள்ள காட்சி அளிப்போம்னு ஒரு காலத்துல நான் கொடுத்த வரம் இன்று நிறைவேறிருக்கு புரிந்து கொண்டாரு. அத மாதிரி இறைவனை நாம எங்கு நினைக்கிறோமோ அங்கே காட்சி அளிப்பான். பார்ப்பவனுடைய நோக்கத்திலும் பரிந்து வைக்கின்ற பக்தியிலும் நாம் நினைக்கின்ற காட்சியிலும் இருப்பவெல்லாம் இறைவன். காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் இடமெல்லாம் நீயின்றி வேறில்லை, இதை நோக்க நோக்க களி ஆட்டம் என்று பாரதி சொன்னான். பார்க்கும் இடமெல்லாம் நீதான் எனக்கு தெரியுத, வேற யாருமே தெரியல அப்படின்னு பராசக்தியை பத்தி சொல்றாரு பாரதியார். இப்படியெல்லாம் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் இருக்கு. மனதை கடந்தவன் தான் என்ன செய்ய முடியும்? சத்தியத்தை கடைபிடிக்க முடியும். சத்தியத்தை கடைபிடிப்ப ஒருவன் தான் என்ன செய்யலாம்? மகானாக முடியும். அதுக்கு ராமாயணத்திலே ஒரு அற்புதமான ஒரு சிறிய நிகழ்ச்சி நமக்கு வந்து நினைவூட்டும். நாளை காலையிலே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு பட்டாபிஷேகம் என்று சொல்லி வசிஷ்டர் முதல் சப்தரிசிமார்களும் கூடி முடிவெடுத்து விட்டார்கள். பட்டாபிஷேகத்துக்காக பிரம்ம முகூர்த்தத்திலே ஸ்ரீராமருக்கு நவகோல அபிஷேகங்கள் நடந்து அற்புதமான அலங்காரங்கள் நடந்து எல்லாம் இருக்கும் பொழுது கைகேசி எதிர்பார்க்காமல் ஸ்ரீராமனை அழைத்தாள். என் தாயார் அழைக்கிறார்கள், சென்று வருகிறேன் என்று சொல்லி கைகேசியை போய் பார்த்தார். கைகேசி அருமையாக ஒரு பதில், அது முந்தைய கதைகளில் உள்ளவை, நம்ம வந்து குறுகிய விடைகளிலே சொல்லுவோம். கைகேசி கூறிய வார்த்தை, ஆழி சூழ் உலகமெல்லாம் பரதனே ஆழ. ஆழினா என்னது? கடல். கடல் சூழ்ந்து இந்த உலகத்தை பரதன் ஆள வேண்டும் அப்பா. நீ பூழி வெங்கான துறைகளாடி, நீ வந்து வனவாசத்துக்கு போகணும். போலி, போலினா என்ன அர்த்தம்? பூண்டு, துறவு பூண்டு வெண்கானகத்திலே நடந்து துறைகளாடி தாளிரும் சடைகள் தாங்கி, பாதம் வர தலையிலிருந்து முளைக்கிற முடி வளர்ந்து உன் பாதத்தை தொடும் அளவிற்கு சடைகள் தாங்க வேண்டும், துறவுகோலம் போடணும். ஏழிரண்டு ஆண்டில் வா என்று எம்பினாள். ஏழு ரெண்டு எத்தனையா? பதினாலு வருஷம் வானகத்துக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டான். தாய் சொல்லை தட்டாதே.
நடந்ததுதான். தாய் சொல்ல தட்டாம உடனே புறப்பட்டார் ஸ்ரீராமர். அரச கோலத்துல ஸ்ரீராமர் அலங்காரத்தோடு வருவார் என்று அயோத்தி மாநகர மக்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கும் பொழுது ஆண்டியின் கோலத்திலே வந்தான் ஸ்ரீராம சக்கரவர்த்தி. கோலத்தை பார்த்த உடனே தம்பி லட்சுமணனுக்கு கோபம் வந்துருச்சு. அண்ணா, அரச கோலத்தில் பார்க்க வேண்டிய உங்களை ஆண்டியின் கோலம் பார்க்க வேண்டிய நிலைமையாகிவிட்டது. இத்தருணத்தை கொடுத்தவன் யார்? என் பானத்தால் சுட்டரிப்பேன் என்று சொல்லி உடனே அம்பு எடுத்தார். அழகா சொன்னார் ஸ்ரீராமர், தம்பி, உன் அண்ணன் ராமன் பொறுமை உடையவன், சகிப்புத்தன்மை உடையவன், எதையும் உணர்ந்து ஏற்றுக்கொள்கின்ற நல்ல தன்மையை பொருந்தியவன். அப்படிப்பட்டவனுடைய தம்பிக்கு இவ்வளவு கோபம் வரலாமா? பாசம் உன் கண்களை மறைத்து விட்டது என்பதை புரிந்து விட்டாயா? அது உங்களுக்கு புரியுதா? இப்போ ஞானிகள்லாம் என்ன சொல்லுவாங்க, பாசத்தையும் பற்றையும் அறுத்தால்தான் அறிவு வளரும், அறிவு முதிர்ந்தா தான் ஞானம் கிடைக்கும், ஞானம் கிடைத்தா தான் தெய்வ சக்தியை பெற முடியும். அப்ப பெரியவர்களெல்லாம் பாசம் மனிதனுடைய கண்களை மறைக்கும் என்று சொன்ன வார்த்தைக்கு எடுத்துக்காட்டு ராமாயணத்துல வந்துருச்சு. என் மேல வச்ச பாசத்துல வரத்தை கொடுத்தது யார் என்று தெரியாமல் கூட பானம் தொடுக்க புரிந்து விட்டாயே அப்பா, அது சத்தியமாகுமா என்று கேட்டார். அப்படிதான் பாசம் என் கண்களை மறைத்தது, அறிவு என் அறிவு என் பாசத்திலே மூழ்கிவிட்டது. அண்ணா, என்ன காரணம் என்று தெரியவில்லை என்று சொன்னார். அதை அருமையாக கம்பன், கவி சக்கரவர்த்தி கம்பன், வள்ளுவன் தன்னை உலகினுக்கு தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று அருமையாக வாயார பாடியவர் பாரதி. புரியுதா? அந்த கம்பன், கவி சக்கரவர்த்தி ஆகிய கம்பன் அருமையாக ஒரு பாடல்ல, ஒரு செய்யுள் இசையில அந்த அந்த நிகழ்வை உணர்த்துகிறார். நதியின் பிழையன்று நறும்புனல் இன்மையற்று. அப்பா, நதியில தண்ணி இல்லைன்னா அது நதி செய்த பிழை கிடையாது, அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மதியின் பிழையன்று மகன் பிழையன்று மைந்தா. இது அறிவு குறையாலையும் வரலடா, அல்லது கைகேசி பெற்ற மகனாகிய பரதனாலையும் இது வரவில்லை. பதியின் பிழையன்று பண்பினோ இதை பகர்ந்தாய். பதி என்றால் அரசனாகிய தசரதனுடைய குற்றம் நினைக்காத, அவருடைய குற்றம் இல்ல, பண்புடையவனே, கோபத்தோடு நீ பேசிய வார்த்தையை உணர்ந்து பார். இது விதியின் பிழையே அப்பா, இதற்கேன் வெகுண்டாய் என்றான். இது விதி செய்த குற்றம் அப்பா, இதுக்கு ஏன் நீ கோவப்படுற? நாம எடுத்து வந்த வரம் அது. வனவாசம் போனோம்னு அன்றே எழுதித்தான் இங்கு வந்திருக்கிறோம். எத்தனையோ அற்புதங்கள் இனிமேல் தான் நடக்கப் போகிறது. அதர்மத்தை அழிப்பது எப்படி, அதர்மத்தை சந்தித்தால் ஏற்படும் நிலை எப்படி என்பதையெல்லாம் நம் வனவாசத்தின் சர்க்கத்திலே புரிய போகிறாய் லட்சுமணா. ஆகையினால் நீ பொறுத்திருந்து பார் என்று சொல்வதாக கம்பன் இந்த பாடலிலே விளக்கினார். இந்த பாடலை நம்ம ஐயா கண்ணதாசன் அவர்கள் படித்தார். தியாகம் படத்துல ரொம்ப அற்புதமாக அந்த பாடலை எப்படி எடுத்து வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தார். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு ஏதம்மா. மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. அந்த வார்த்தைகளை கவனிச்சு பாருங்க. கம்பன் என்ன சொன்னார்? நதியின் பிழையென்று நறும்புணல் இன்மையற்றே, பதியின் பிழையென்று பண்பி நோய் பகர்ந்தாய், மதியின் பிழையென்று மகனின் பிழையென்று விதியின் பிழையே அப்பா, இதற்கு ஏன் வெகுண்டது என்றான். அதான் சொல்றார், நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, இது விதி செய்த குற்றம் அப்பானார். அத மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையில நடக்கிற அத்தனை இன்பம் துன்பம் எல்லாமே விதியின் அடிப்படையில் நடக்கிறது. உணர்ந்தவன் அமைதி கொள்கிறான், உணராதவன் உள்ளத்தால் துடிக்கிறான். பக்குவப்பட்டவன் கவனித்துக் கொண்டிருக்கிறான், பக்குவப்படாதவன் படபடத்துக் கொண்டிருக்கிறான். இடைப்பட்ட காலங்களில் ஏற்படுகின்ற இந்த சறுக்கலில் இந்த துன்பத்தை தீர்க்க வழி தெரியாமல் திக்கு திகறி போய் வேதனை அடைகிறான் மனிதன். அப்படி வேதனை அடைகிற நேரம் பொழுது நேரான வழிகளை காட்டுவதற்கு குருமார்களும் ஆன்மீகவாதிகளும் கோவில் ஸ்தலங்களும் மனதை பக்குவப்படுத்துவதற்கு காட்டப்பட்ட நெறிகள் தான் இந்த ஆன்மீகமான நெறிகள். இந்த ஆன்மீகமான நெறிகளுக்கு முதல் அடிப்படையாக இருக்க வேண்டியது, முதல்ல ஔவையார் சொன்னது மாதிரி என்ன வேணும்? உயர்ந்த மனம் வேண்டும். ஈசன் என்ன கேட்டார்? உலகத்திலே உயர்ந்த செல்வம் எது? நிறைந்த மனதை பெற்றதுதான் உயர்ந்த செல்வம்னு சொன்னான். அத மாதிரி மனதை பெற வேண்டும். ஒரு தாய்க்கு அஞ்சு பிள்ளை பிறந்திருப்பான். அஞ்சு பிள்ளைக்கும் டிஎன்ஏ ஒன்னா இருக்கும், ஜீன் ஒன்னா தான் இருக்கும். ஆனா குணம் போக நடைமுறை மட்டும் வெவ்வேறா இருக்கும். அது மட்டும் எப்படி வந்ததுன்னு ஆன்மீகவாதியை கேட்டா ஆத்மா வேறு சரீரம் வேறு, ஆத்மா கர்மாக்களின்படி நடப்பதனால இந்த வேறு வேறு விஷயம் நடக்கு. இதை சயின்டிஸ்ட் கேட்டா இனிமேல் அவங்க பதில் சொல்லுவாங்க, அதுக்கு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுதான்.
உண்மைதானே? அதனால எல்லாரும் உணர்வோம், எல்லாரும் புரிவோம். நம்மை வழிநடத்துவதற்கு ஒரு சக்தி மறைந்திருக்கிறது, அதுக்கு பேர் மனம். அந்த மனதை மயக்குகிற ஒரு சக்தி இருக்கிறது, அதற்கு பேர் மாயை. அதை திறக்கிற ஒரு திறவுகோல் இருக்கிறது, அதற்கு பேர் ஞானம். மாயையை வெல்லுவோம், மனதை கடப்போம், நல்லதை உணர்வோம், தர்மத்தை நடத்துவோம். மாசில்லாத மனதுக்குள் ஈசனை நிலைநிறுத்தி என்று உயர்வாக வாழ்வோம். வாழ்க.